ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 7ஆம் பத்து 8ஆம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். பன்றியாய் மீனாகி அரியாய் பாறை படைத்து காத்துண்டுமிழ்ந்த பரமன் தன்னை அன்று அமரர்க்கு அதிபதியும் அயனும் சேயும் அடிபணிய அணியழுந்தூர் நின்ற கோவை கன்றி நெடுவேல் வலவன் ஆலிநாடன் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் ஒன்றினோடு நான்கு மோரைந்தும் வல்லார் ஒலிகடல் சூழ் உலகாளும் உம்பர் தாமே. பன்றியாய் மீனாகி அரியாய் பாறை படைத்து காத்து உண்டு உமிழ்ந்த பரமன் தன்னை அன்று அமரர்க்கு அதிபதியும் அயனும் சேயும் அடிபணிய அணியழுந்தூர் நின்ற கோவை கன்றி நெடுவேல் வலவன் ஆலிநாடன் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல் ஒன்றினொடு நான்கு மோர் ஐந்தும் வல்லார் ஒலிகடல் சூழ் உலகாளும் உம்பர் தாமே. பன்றியாய் மீனாகி அரியாய், அர்த்தம் அர்த்தம் உங்களுக்கு வராகமாய் மத்சாவதாரம் எடுத்து அரியாய் நரசிம்மனாய் பாறை படைத்து இந்த உலகத்தை படைத்து காத்து காப்பாற்றி போஷித்து அகுது காத்து உண்டு விழுந்த அதை உண்டும் விழுந்த பரமன் தன்னை. உண்டது பிரளய காலத்தில், உமிழ்ந்தது எல்லாம் பத்திரமா இருக்கலாங்கிற போது அந்த சமயத்தில். ஸோ பன்றியாய் மீனாகி அரியாய் பாறை படைத்து காத்து உண்டு விழுந்த பரமன் தன்னை, அந்த பெருமானை அன்று அமரர்க்கு அதிபதியும், முன்னொரு காலத்தில் அமரர்க்கு அதிபதி இந்திரன், அயனும் பிரம்மாவும் சேயும் பிரம்மாவுக்கு பிள்ளையான சிவனும் அடிபணிய அணியழுந்தூர் நின்ற கோவை, இவர்கள் மூன்று பேரும் வணங்கும்படியாக அணியழுந்தூரில் நின்ற அந்த பெருமான். அன்று அமரர்க்கு அதிபதியும் அயனும் சேயும் அடிபணிய அணியழுந்தூர் நின்ற கோவை கன்றி நெடுவேல் வலவன். கன்றின்னா கனன்று கொண்டே இருக்குது, கனன்றுன்னா சூடாக இருக்குது, ஒரு கோபத்தில் இருக்குது, எதிரிகளை எப்போ அழிக்கலாம் அப்படி கனன்று நெடுவேல், எப்பொழுதும் கனன்று கொண்டே இருக்கும் நீண்ட வேல்படையை உள்ளவர் திருமங்கை ஆழ்வார். கன்றி நெடுவேல் வலவன் ஆலிநாடன், அவர் திருவாலியில் பிறந்தவர். ஆனால் ஆலிநாடன் கலிகன்றி, கலிகன்னிங்கிற பெயர் பெற்ற திருமங்கை ஆழ்வார் ஒலி செய்த இன்பப் பாடல், நமக்கு அருளி செய்த இந்த இன்பப் பாடல். இந்த பாடல் நமக்கு ஆனந்தத்தை தரக்கூடிய பாடல்கள். ஒன்றினோடு நான்கு மோரைந்தும் வல்லார். 10 அப்படி எழுதியிருக்கார். ஒன்றினோடு நான்கு மோரைந்தும் வல்லார். இந்த 10 பாசுரங்களையும் வல்லவர்கள் ஒலிகடல் சூழ் உலகாளும் உம்பர் தாமே. ஒலி என்ன, கடலில் எப்பயும் ஒலி இருக்குன்னா அது அலைகள்னால. அலைகள் எப்பொழுதும் ஆரவாரித்து கொண்டிருக்கும் கடல் சூழ்ந்த இந்த உலகத்தை ஆளுகின்ற உம்பர் தாமே. அவர் அவர்களில் உயர்வானவர். இந்த உலகத்தை ஆளுபவர்களில் உயர்வானவர் நம்பர் உம்பர் தானே. இல்லை வானவர் தாமே, நித்திய சூரி தாமே. பூமியில் இருக்கா இருந்தாலும் அவ வானவர்கள் நித்திய சூரிகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். பன்றியாய் மீனாகி அரியாய் பாறை படைத்து காத்துண்டுமிழ்ந்த பரமன் தன்னை, அன்று அமரர்க்கு அதிபதியும் அயனும் சேயும் அடிபணிய அணியழுந்தூர் நின்ற கோவை, கன்றி நெடுவேல் வலவன் ஆலிநாடன் கலிகன்றி ஒலி செய்த இன்பப் பாடல், ஒன்றினொடு நான்கு மோரைந்தும் வல்லார் ஒலிகடல் சூழ் உலகாளும் உம்பர் தாமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.